எல்லாரும் வணக்கம் சொல்லுங்க. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்னும் திருக்குறளுக்கு ஏற்ப இன்றைய நாள்ல நம்மளுடைய கங்காரு மாற்றுத்திறனாளிகள் இல்லத்திற்கு இன்று நாள் முழுவதுமே உணவு கொடுக்கறாங்க. என்ன காரணம்னா, பாரதி கண்ணன் ராஜராஜேஸ்வரி அவங்களுக்கு இன்று திருமணம், இன்று நாள் திருமணம் நடக்கிறது. இந்த திருமணத்தை முன்னிட்டு நம்ம எல்லாருக்கும் இன்று முழுவதுமே உணவு கொடுக்கறாங்க. இந்த புது தம்பதியர் புது வாழ்வு வாழ போறாங்க. அவங்களுக்கு 16 செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழணும். அவங்களும் அவங்களுடைய குடும்பத்தாரும் என்றென்றும் நலமா இருக்கணும். அவங்களை வாழ்த்தக்கூடிய அன்பு நெஞ்சங்கள் அப்பா கே ராமநாதன், அம்மா ஆர் புவனேஸ்வரி, தம்பி சூர்யா, இவங்க எல்லாரும் மனதார வாழ்த்துகிறார்கள். நமது கங்காரு கருணை இல்லமும் அவர்களை மனதார வாழ்த்துகிறது. எல்லாரும் கைத்தட்டி திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க பார்க்கலாம். அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்த அனைத்து நல் உள்ளங்களும் என்றென்றும் நலமா இருக்கணும். நீண்ட ஆயுளையும் நல்ல உடல்நல சுகத்தையும் மெஞ்ஞான அறிவினையும் கொடுக்கணும். இன்றைய நாள் உணவு கொடுத்ததற்காக கடவுளுக்கும் நன்றி சொல்வோம், அவங்களுக்கும் நன்றி சொல்வோம். எல்லாரும் கண்ண மூடி கையை கூப்பிடுங்க. அன்பின் தெய்வமே, இன்றைய நாளில் திருமண நாள் காணும் பாரதி கண்ணன் ராஜராஜேஸ்வரி தம்பதியரை நிறைவாய் ஆசீர்வதியும். அவர்களது குடும்பத்தார் அனைவரையும் நிறைவாய் ஆசீர்வதியும். அவர்கள் அனைவருக்கும் வேண்டிய நீண்ட ஆயுளையும் நல்ல உடல்நல சுகத்தையும் மெஞ்ஞான அறிவினையும் கொடுத்தருளுமாறு உம்மை இறைஞ்சி வேண்டுகிறோம். அவர்களது எண்ணங்கள், முயற்சிகள், எதிர்காலம் எல்லாவற்றிலும் ஒளிமயமாக இருக்க உம்மை இறைஞ்சி வேண்டுகிறோம். அவர்கள் செய்யக்கூடிய சேவையானது மென்மேலும் வளர்ச்சி பெற உம்மை இறைஞ்சி வேண்டுகிறோம். புதுவாழ்வு பெற்று 16 செல்வங்களோடு நலமுடன் வாழ்வதற்கு என்றென்றும் அனுகிரணையை கொடுக்குமாறு உம்மை இறைஞ்சி வேண்டுகிறோம். இன்று காலை உணவு கிடைத்தமைக்காக நன்றி கூறுகிறோம். இனிவரும் காலங்கள் அவர்களது வாழ்க்கைக்கு மகிழ்ச்சி ஒளியை கொடுக்க
மகிழ்ச்சி ஒளியை கொடுக்க
இறைஞ்சி வேண்டுகிறோம். இன்று போல் என்றென்றும் மென்மேலும் நலமாய் வாழ
இன்று போல் என்றென்றும் மென்மேலும் நலமாய் வாழ வாழ்த்தி வணங்குகிறோம்.
வாழ்த்தி வணங்குகின்றோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வாழ்க வளமுடன்.
வாழ்க வாழ்க வளமுடன்.
திருமண நாள் வாழ்த்துக்கள்.
திருமண நாள் வாழ்த்துக்கள்.